இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணம் மன்னார் பிரதான வீதி, ஏ தேர்ட்டி டூ பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த யாழ்ப்பாணம் மாவட்டம் தனங்கிளப்பு பகுதியில் இரண்டு பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த இரண்டு பரப்பு காணியை வாங்கின உரிமையாளர் இந்த காணியை விற்க போகிறார். இந்த இரண்டு பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், ஏ தேர்ட்டி டூ பிரதான வீதியிலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டர், அதாவது நடந்து போகக்கூடிய அளவு தூரத்தில் தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த இரண்டு பரப்பு காணியுமே வெற்று காணி தான், எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை. இந்த இரண்டு பரப்பு காணியை சுற்றி நான்கு புறமும் கொங்கிரீட் தூண் நடப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பரப்பு காணிக்கு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிற விலை ஒரு பரப்புக்கு பத்து லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் இரண்டு பரப்பு இருக்குது, இருபது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. யாராவது வாங்க விரும்பினா வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த காணியை வாங்க இந்த காணியின் உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோவில் இப்போ உரிமையாளர் அப்படி என்று விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணி இந்த காணியை பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்கள்ட காணிகள் வீடுகளையும் விற்கணும் அப்படி என்று சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த விளம்பர தளத்தின் மூலமாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை வாங்கிக்கையும் அதனுடைய ஆவணங்கள், உறுதிகள், தோம்புகளை வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ சட்டத்தரணி ஊடாகவோ சரிவரை செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடு காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தேக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கு தந்துட்டேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.